வணக்கம். Angalamman Jothida Nilayam. நம்மளுடைய சேனலில் பிருகு நந்தி நாடி சம்மந்தப்பட்ட பதிவுகள் தொடர்ந்து பதிவிட்டுட்டு வரோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தால் நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனே தெரிய வரும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தொழில் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒருவரோட ஜாதகத்திலிருந்து அவருக்கு என்ன தொழில் அமையும், அந்த தொழில்காரகன் சனி எப்படி இருக்கார், எப்படி அவர் அந்த கிரகத்தை இணைச்சு நம்ம பலன் எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ இவரோட ஜாதகத்தில் மிதுனத்தில் ராகு இருக்கார், சிம்மத்தில் சந்திரன், துலாமில் புதன் சூரியன், விருச்சிகத்தில் சுக்கிரன் செவ்வாய், தனுசில் கேது, மகரத்தில் சனி, மீனத்தில் குரு வக்ரமாக இருக்கார். இப்போ இந்த ஜாதகத்தில் நம்ம முதல்ல கிரகங்களை வரிசைப்படுத்துவோம். திசை வாரியாக கிரகங்களை வரிசைப்படுத்துவோம். அப்படி வரிசைப்படுத்தும் போது கிழக்கு திசையில் சந்திரனும் கேதுவும் இருக்காங்க, தெற்கு திசையில் சனி இருக்கார், மேற்கு திசையில் ராகு சூரியன் புதன் இருக்காங்க, வடக்கு திசையில் செவ்வாய் சுக்கிரன் குரு இருக்காங்க. இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா குரு வக்ரமாக இருக்கார். தொழில்காரகன் சனி எப்படி இருக்காருன்னா தனிச்சு இருக்கார், அவர் கூட யாரும் இல்லை, அவருக்கு ரெண்டுலேயும் எந்த கிரகங்களும் இல்லை. திரிகோண வீடான 5, 9லேயும் கிரகங்கள் இல்லை, 7ஆம் வீட்லேயும் கிரகங்கள் இல்லை. அப்போ 12ல் மட்டும் கேது இருக்கார். இப்போ இவருக்கு என்ன தொழில் அமையும் அப்படிங்கிறது முடிவு செய்ய முடியாத ஒரு குழப்பமான நிலையை தான் இங்கே இருக்குது. இப்போ இதை முழுமையாக நம்ம ஆய்வு செய்வோம். அப்போ அப்படி அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் இதை ஆராயும் போது இந்த ஜாதகத்தில் ஜாதகரை குறிக்கக்கூடிய குரு வந்து வக்ரமாக இருக்காருன்னு மீனத்தில் சொன்னோம் இல்லையா? அப்போ அந்த வக்ரம் பெற்ற குரு வந்து என்ன பண்ணுவார்னா, தான் நின்ற வீட்டுக்கு 12ஆம் வீட்டுக்கு தொடர்பு கொடுப்பார். அதாவது கும்பத்தில் இருக்க, அதாவது மன்னிக்கணும், மீனத்தில் இருக்க குரு கும்பத்துக்கும் தொடர்பு கொடுப்பார். அப்போ மகரத்தில் இருக்க சனிக்கு 2ஆம் வீட்டில் யார் வருவாங்கன்னா, இந்த வக்ர குரு 12ஆம் வீட்டுக்கு தொடர்பு கொடுக்கும்போது அந்த கும்பத்தில் மகரத்தில் இருக்க சனிக்கு கும்பத்தில் குரு வருவார். அப்போது இங்கே சனிக்கு 2ஆம் வீட்டில் குருவோட தொடர்பு கிடைக்குது. அடுத்து ராகு எங்கே இருக்காருன்னா மிதுனத்தில் இருக்காருன்னு பார்த்தோம். இந்த மிதுனத்தில் இருக்க ராகு தன்னோட திரிகோண வீடான கும்பத்துக்கு தொடர்பு கொடுக்கும்போது இங்கே கும்பத்தில் திரும்பவும் ராகுவோட தொடர்பு ஏற்படுது. அப்போது இப்போ வந்து சனிக்கு 2ல் யார் யார் இருக்காங்கன்னா குரு ராகு 2 பேருமே இருக்கிறதா நம்ம எடுத்துக்கணும். அடுத்து என்னன்னா, இங்கே சிம்மத்தில் இருக்க சந்திரன் வந்து தன்னோட 7ஆம் பார்வையாக கும்பத்தை பார்ப்பார். அப்போது அங்கே வந்து ஏற்கனவே ராகு குரு இருக்காங்க. இப்போ சந்திரனோட பார்வையும் 7ஆம் பார்வையாக அங்கே கிடைக்குது. இப்போ சனி தொழில்காரகன் சனிக்கு யாரோட தொடர்பெல்லாம் கிடைக்குதுன்னா 2ஆம் வீட்டுக்கு குரு ராகு சந்திரன் இவங்க 3 பேரோட தொடர்பும் கிடைக்குது.
இப்போ இந்த ஜாதகர் வந்து என்ன மாதிரியான தொழில் இவருக்கு அமையும்னா, சந்திரனுடைய காரகங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் அமையும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சந்திரன் வந்து ஒரு நீர் கிரகம், அப்போ திரவம் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் அமையும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து இவரோட இன்னொருத்தர் யார் இருக்காங்கன்னா ராகு இருக்கார். இந்த ராகு வந்து பாம்பு இல்லையா? இவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, இவர் வந்து சந்திரனை பார்க்கறதுனாலையும் பலவிதமான துன்பங்களை இந்த ஜாதகர் வந்து அனுபவிக்கிற நிலையை கொடுக்கும். அதாவது ஆரம்ப நிலையில் இவர் நிறையா கடன் வாங்கி அதை திருப்பி கொடுக்க முடியாத ஒரு நிலையை கொடுக்கும். அதனால் இவருக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும், வாக்குவாதங்கள், சண்டைகள், பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அடுத்து இவர் வந்து சில காலங்கள் தொழில் இருந்தாலும் அதை செய்ய முடியாமல் சும்மா இருக்க மாதிரியான ஒரு நிலையை கொடுத்துருக்கும். இது ஆரம்ப நிலையில தான் இப்படி இருந்திருக்கும். பின்னாடி அவர் வந்து கொஞ்சம் சுதாரிச்சுட்டு தொழிலை வந்து நல்ல நிலை, ஓரளவு நல்ல நிலைக்கு கொண்டு வரக்கூடிய அமைப்பும் இவருக்கு இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா இப்போ இது இவருடைய தொழில் வந்து இவரோட தொழிலோட ஒரு நிலை. அடுத்து இந்த சனிக்கு 11ஆம் வீட்டில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாயும் சுக்கிரனும் இருக்காங்க. இவங்களோட தொடர்புனால இவருக்கு கமிஷன் ஏஜென்சியோ அல்லது அந்த புரோக்கர் மாதிரி இடம் பிடிச்சு கொடுக்கறது, ஏன்னா செவ்வாயோட தொடர்பு இருக்கிறதுனால இடம் பிடிச்சு கொடுக்கறது, வீடு பிடிச்சு கொடுக்கறது, இந்த மாதிரியான தொழிலும் இவருக்கு ஒரு கூடுதல் தொழிலாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம சனியை வச்சு எப்படி தொழில் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். இங்கே ராகுவோட தொடர்பு இருக்கிறதுனால இவருக்கு தொழில் வந்து அவ்வளோ ஒரு இலகுவான ஸ்மூத்தாக போயிருக்காது, பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமையும் கொடுத்துருக்கு. சந்திரன் இருக்கிறதுனால அவருடைய காரக தொழிலும் அமைஞ்சிருக்கு. 11ல் செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறதுனால கமிஷன், புரோக்கர் இந்த மாதிரி வகையிலையும் அவருக்கு லாபங்கள் கிடைச்சிருக்கு. ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டாலும் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவர் தொழிலில் ஓரளவு ஸ்டெடியாக போகிற நிலைமையை கொடுத்துருக்கு. இப்போ நம்ம ஜாதகத்தை மேலோட்டமாக பார்த்துருந்தோம்னா சனிக்கு யாரோட தொடர்பு இல்லை, 2ல் யார் இல்லை, 5ல் இல்லை, 9ல் இல்லை, 7ல் இல்லை அப்படின்ட்டு நம்ம எடுத்த உடனே இவருக்கு தொழில் சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்லிடக்கூடாது. பொறுமையாக ஜாதகத்தில் இருக்க கிரகங்களை ஆராய்ச்சி செஞ்சு யாரெல்லாம் தொடர்பு கொடுக்குறாங்கன்னு பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட பிருகு நந்தி நாடி சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் இருக்குது. மேலும் பிருகு நந்தி நாடி வகுப்பும் நடந்துகிட்ருக்கு. அதில் விருப்பம் இருக்கவங்க, புத்தகம் வாங்க விருப்பம் இருக்கவங்க இங்கே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டுக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.